ஹாய் வணக்கம். 1000 சைடில் வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ மெட்டீரியல், என்னென்ன மெட்டீரியல் எவ்வளோ ஆகும்? ஒரு எம்சாண்ட் இப்போ நீங்கள் எவ்வளோ வேணும்னு கேட்டிங்க அப்படின்னா 22 யூனிட் ஒரு 1000 சைடு வீடு கட்ட தேவைப்படும். அதே மாதிரி பீஸ் சாண்ட் ஒரு 12 யூனிட் தேவைப்படும். செங்கல் ஒரு 12,000 கல் தேவைப்படும் உங்களுக்கு. அதே மாதிரி சிமெண்ட் மூடை 600 மூடை சிமெண்ட் தேவைப்படும். ஸ்டீல் நீங்கள் ஒரு 3.8 டன் ஸ்டீல் தேவைப்படும். 20 மஞ்சள் 14 யூனிட் தேவைப்படும். 40 மஞ்சள் 4 யூனிட் தேவைப்படும். கிராவல் அதாவது பேஸ்மெண்ட் ஃபில்லிங் ஒரு 30 யூனிட் தேவைப்படும். ஃப்ளோர் டைல்ஸ் ஒரு 1100 ஸ்கொயர் தேவைப்படும். வால் டைல் ஒரு 600 ஸ்கொயர் தேவைப்படும். இது போக wood work, electric work, plumbing work, painting work, இது மெட்டீரியல் தேவைப்படுறது. இதுக்குள்ள மெட்டீரியல் காஸ்ட் மட்டும் எவ்வளோ வருதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு தோராயமாக 14 லட்ச ரூபா வரும். இது போக உங்கள் லேபர் காஸ்ட் எவ்வளோ வரும்னு கேட்டிங்கன்னா 1000 சதுரடிக்கு ஒரு 6 லட்ச ரூபா. மொத்தத்தில் ஒரு 1000 சதுரடி வீடு கட்டுறதுக்கு 20 லட்ச ரூபா ஆகும். ஒரு சதுரடிக்கு இன்னைக்கு நார்மலாக மீடியமாக உங்களுக்கு வந்து ஒரு 20 lakhs இந்த பட்ஜெட்டில் அமையும்.